ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பெயர்ச்சி. இந்த குரு அதிசாரம்னா என்ன, அது எப்போ நடக்கிறது, ஏன் நடக்கிறது, அது அதாவது அதோட அமைப்பு என்ன, எத்தனை நாளைக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். குரு அதிசாரம்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். நம்ம எப்படி வந்து அந்த காலத்தில் டேப்பில் வந்து டேப் ரெக்கார்டர் இருந்ததுன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம வேணும்னா ரிவர்ஸ் ரீவைண்ட் பண்ணிக்கலாம். இந்த fast forward motion of Guru Jupiter அப்படிங்கிறது தான் குரு அதிசாரம்னு பேர். இந்த குரு அதிசார பயிற்சினா என்ன அப்படின்னா, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு சூரியனை முந்திக்கொண்டு அடுத்த ராசிக்கு போகிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஆக்சுவலாக அவர் வந்து குரு வந்து கடகராசிக்குள்ளே போகலை. ஆனால் சூரியன்லேருந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது அதற்கு பெயர் வந்து குரு அதிசார பயிற்சி. அதே வந்து இது மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். அதே குரு பகவான் வந்து விருச்சிகம், தனுசு அந்த மாதிரி இடத்துல இருக்கும்பொழுது அதே 5, 6, 7 இடங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது, சூரியன் ட்ராவல் பண்ணும்போது அது வந்து வக்கர பயிற்சியாக மாறும். ஆனால் இப்போ வந்து வக்கர பயிற்சியும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய இல்யூஷன் தான் நமக்கு அதிசாரமாகவும் வக்கரமாகவும் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வக்கர பயிற்சி, அதிசார பயிற்சி எப்போ நடக்கிறது, வக்கர பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிசார பயிற்சி அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை அன்று மதியம் 2:05 குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு போகிறார், எக்ஸால்டட் பொசிஷன். ஸோ இதனால் பூர்ண சுபரான குரு பகவான் உச்சமடைவது அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுப்பார். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உச்சஸ்தானத்திலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால குறிப்பாக யாருக்கு ரிலீஃப் கேட்டால் கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி தனுசு இவங்களுக்கெல்லாம் அதிக ரிலீஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி, இந்த சனி பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா சனிக்கு அந்த இடத்துல மீன ராசியில் பவர் கம்மி, ஆனால் குருவுக்கு பவர் ஜாஸ்தி. குருவின் லைட் ரேஸ் அங்கே விழறதுனால சனியுடைய பாதிப்பு குறைய துவங்கும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டால், அக்டோபர் 18ஆம் தேதி மத்தியானத்திலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் இந்த குரு கடகராசியில் அதிசாரமாக இருப்பார். ஆனால் அதுலேயும் அதிசார டிராவல் ஒன்று, வக்கர டிராவல் ஒன்று. அதிசாரமாக அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 ராத்திரி 9:30 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போகிறார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 வக்கரகதி ஆரம்பித்து பின்னோக்கி நகர்வார். அங்கே கடகராசியிலேயே வக்கரகதியில் இருப்பார். அதுக்கப்புறமா டிசம்பர் 5 2025 இரவு 9:51 குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த அதிசார வக்ர மற்றும் மிதுன ராசி பெயர்ச்சியில் இந்த டியூரேஷன் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த விதத்தில் பாசிட்டிவ் பலன்களை, ஏன்னா நெகட்டிவ் பலன் ரொம்ப கம்மி, 90% பாசிட்டிவ் தான், 10% தான் நெகட்டிவ். அதுவும் சில ராசிக்கு மட்டும்தான், அது கூட குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சங்கடம், மற்றபடி பெருசாக கெடுதல் கிடையாது. அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசியினருக்கான குரு அதிசார பயிற்சி பலன்கள். உங்களுக்கு குரு கெடுபலனை தரக்கூடிய கிரகம். அதாவது குரு வந்து உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி. ஆனால் அவர் பூர்ண சுபராக இருக்கிறனால 10ஆம் இடத்துக்கு வரார். 10ல் குரு பதவி மாற்றம், இதே 10ல் சனி பதவி நாசம். 10ல் சனி வந்தாருன்னா நாசம், ஆனால் 10ல் குரு வந்தாருன்னா பதவி மாற்றம். பதவி மாற்றம் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீண்ட நாட்களாக பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இப்பொழுது அமோக பலன்களை ஏற்படுத்தி வருமானத்தை கொடுப்பார். ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்துல இந்த குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் வளப்படுத்துவார். அதனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுகங்கள் அதிகரிக்கும், வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படும், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுடைய வளர்ச்சிக்கான கடனாக இருக்குமே தவிர நஷ்டத்திற்கான கடனாக இருக்காது. கடல் கடந்த தொடர்புகள் கூட லாபத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து துலாம் ராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி மேல் படிப்புக்கான செலவுகள், திருமணத்திற்கான செலவுகள், குழந்தை பாக்கியத்திற்கான செலவுகள்னு அதாவது அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா அந்த பெண் குழந்தை பூ பெய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அந்த குழந்தைய அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் எப்படி கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் செலவுகள் இருக்கோ இல்லையோ வருமானம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. துலாம் ராசி நண்பர்கள் புதிய தொழில் செய்கிறதுக்காக உங்களுடைய தொழிலில் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான கடன் வாங்கியாவது போடுவீங்க, கடன் வாங்குவீங்க. ஆனால் கடன் அது நஷ்டத்தை ஏற்படுத்தாது. உங்களுடைய கடன் வாங்கும் யோகம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சார், என்றைக்குமே வந்து அகலக்கால் வச்சா தப்பு. ஆனால் நீங்கள் வைக்கிறதே வந்து பேபி ஸ்டெப்பாக வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு பேபி ஸ்டெப்லேருந்து ஒரு இளம் வயது ஆண் கால் வச்சா எப்படி இருக்கும்? பேபி ஸ்டெப்புனா குட்டி குட்டி ஸ்டெப்பு. ஒரு ஆண் கால் வச்சா ஒரு நல்ல தீர்க்கமான ஸ்டெப்பாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு நிரந்தரமான உத்தியோகத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சி ஏற்படுத்தி கொடுப்பார். குரு எங்கே வர்றாருன்னா உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம். அதனால உங்களுடைய செலவுகள் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்தும். உங்களுடைய வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், புதிய கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுவீங்க, புதிய ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு கிடைக்கும், பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும், புதிய நட்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய பயிற்சியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. சரி சார், வளர்ச்சியை சொல்லிட்டீங்க, எங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டீங்க, கெடுதல் ஏதாவது இருக்குமானா சின்ன சின்ன கெடுதல்கள். சனி 6ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால பெரிய நீங்கள் எதிரியை பார்ப்பீங்க. ஆனால் அந்த எதிரி வந்து சாதாரண எதிரியாக இருக்க மாட்டான், பெரிய ஆளாக இருப்பான். நீங்கள் எப்படி வந்து ஒரு சாதாரண ஆள் போயிட்டு கவர்மெண்ட் கூட மோதுறது எப்படி, அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு வருது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துடாதீங்க. அதே சமயம் அடுத்தவங்களுக்கு கை நாட்டு போட்டுறாதீங்க, கையெழுத்து போட்டுறாதீங்க. Never sign surety for others. நீங்கள் அப்படி கையெழுத்து போட்டிங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தா 80% நற்பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அந்த 20% கம்மியாக இருக்குன்னா யாருக்கிட்டையாவது ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது கடன் ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க, யாருக்காவது லோனுக்கு ஷூரிட்டி கையெழுத்து போட்டிங்கன்னா அது நீங்கள் கட்டுற மாதிரி ஆகிடும். கவனமாக இருந்துக்கோங்க. இதுக்கான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. மாதாந்திர பரிகாரங்களில் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு வெற்றிகள் மேன்மேலும் வசதிகளையும் பதவியையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கோ, அதுபோல இந்த ராசியை இந்த பலன்களை கேட்டு தெளிவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறத என்னோட பிரார்த்தனை. அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா சில பேர்த்துக்கு ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் அக்கேஷன்ஸ் என்ன ஆகும்னா, இந்த குரு அதிசார பயிற்சி கூட சில பேர்த்துக்கு கெடுதல் பண்ணும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து விரயத்தில் இருக்கிறதோ இல்லை எதிர் சனியின் பார்வையில் இருக்கிறதோ அது கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸோடு என்னை கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பலன்கள் அனைத்தும் நான் இப்போ சொல்லக்கூடிய சொன்ன பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை வச்சு நான் ஜாதகம் கணித்து கரெக்ஷன் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவேன். அதற்கு கட்டணம் உண்டு. அதனால் தேவைப்படுபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ கட்டணம் செலுத்தி பலன்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் அந்த குரு பகவான் மங்களங்களையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.